எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, சோம்பு போட்டுக்கலாம். இப்போ கடலை உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். உளுந்த பருப்பு பொரிஞ்சிச்சு, இப்போ போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் கீரையும் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ வெங்காய தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும்.
ஆனாங்க கிண்டிஹா
கிண்டி விட்டுக்கலாம்.
சொல்லு.
தூள், குழம்பு குழம்பு மிளகாத்தூள்,
கரம் மசாலா.
கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. கிண்டிக்கலாம்.
இரு. ஆ
இப்போ நம்ம போட்ட மசாலா தூள்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ கொதி வரட்டும். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்ம நம்ம போட்டதெல்லாம் கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுல ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க தேங்காவை இது இதுல போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கலாம். சின்ன பிள்ளைத்தனமா நான் செஞ்சுட்டு கிடக்குறேன். ஏற்கனவே செஞ்சதெல்லாம் இதுல எடுத்து மிக்சியில போட்டாச்சு. இப்ப அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை போட்டுக்கலாம். அது வரைக்கும் வே வேகட்டும்.
போடு.
காய் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்ப காய் வந்துட்டு இருக்கு. நம்ம அரைச்சதை போட்டுப்போம். இப்ப வெந்துட்டு இருக்கு. அப்படியே ஊத்திக்கலாம். ஒட்டு இருந்துச்சுல்ல, அத ஊத்திக்கலாம். இப்படி ஃபுல்லா ஒட்டு இருந்துச்சு. அதனால நான் எங்க பெரியம்மா ஊத்தி கொடுத்தாங்க தண்ணி. அப்புறம் க்ளீன் பண்ணி எங்க பெரியம்மாவே கொடுத்துட்டாங்களா, அப்படியே ஊத்திட்டேன். கிண்டிக்கலாம். திவி தோவி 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 தாவி யா யா தபி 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 தபி. கொஞ்சம் கெட்டியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம். கிண்டிக்கலாம். போதுமா பார்க்கலாம். ஓரளவுக்கு போதுமா? கொஞ்சமா ஊத்தணும். இப்ப டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லா இருக்கு ஓரளவுக்கு, ஆனா உப்பு கொஞ்சமா போடணும். இப்ப ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம இட்லி வெந்துட்டு இருக்கு ஒரு சைடு.
ம்.
அப்புறம் எடுத்து சாப் எது ரெண்டுமே வெந்துட்டு தான் இருக்கு. ரெண்டு சைடுமே இப்ப குக் பண்ணி சாப்பிட ரெடி ஆயிக்கும். வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ இட்லியில ஊற்றி சாப்பிடுவோம். இட்லியும் ரெடி ஆகிருச்சு, குழம்பும் ரெடி ஆகிருச்சு. வாங்க சாப்பிடலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. குக் பண்ணுறத. பாய், டாட்டா.